Welcome on to this channel twelfth standard and this videos for you. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துறை விளக்கம் தான் பார்க்க போகிறோம். இது எந்த கேட்பாங்க, எந்த கொஷினில் கேட்பாங்க அப்படின்னா பகுதி மூன்று பிரிவு மூன்றுல உங்களோட வினாத்தாளில் கேட்குறாங்க. ஸோ இந்த கொஷினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் துணை அல்லது துறை, இது ரெண்டு, சரி துணைன்னு சொல்கிற பாருங்க, திணை, திணை அல்லது துறை, இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் அதை தாண்டி வேறு கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னா அதை நீங்கள் படிக்க வேண்டிய மூணு கொஷின் என்ன அப்படின்னா தமிழாக்கம், அணி, இல இலக்கிய நயம் பாராட்டுக. ஸோ இலக்கிய நயம் பாராட்டுறதுக்கு நம்மளுக்கு வீடியோ வரும், அண்ட் அணியும் இன்னும் வீடியோ வரும். அண்ட் அதெல்லாமே கண்டிப்பாக பார்க்க மறந்துடாதீங்க. அது அப்டேட்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது அட்வர்டைஸ்மெண்ட்டில் உங்களுடைய பர்பஸ்க்கு நான் ஒரு ஐடியாவாக இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான். அண்ட் இப்போ துறையில் நம்ம மூன்று துறைகளோ பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் வந்து கூதிர்பாசறை, ரெண்டாவது வந்து பரிசில் துறை, மூணாவது செவி அறிவு ருவோ அப்படிங்கிறது. இந்த மூணு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். இதை தாண்டி வேறு திணைலாம் வராது. ஏன்னா நம்ம புத்தகத்தில் இருக்கிற கொஷின்ஸ் இது மட்டும்தான். நெடுநல் வாடையிலேருந்து ஒன்று, இரண்டு புறநானூற்று பாடல்லேருந்து ஒன்று ஒன்று அப்படின்ட்டு விதம் மூணு உங்களுக்கு துறை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கூதிர் பாசறை. ஸோ கூதிர் அப்படின்னாலே குளிர்காலம் அப்படின்னு அர்த்தம். பாசறை அப்படின்னாலே படை வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ குளிர்காலத்தில் தங்குற படை வீடு தான் என்னன்னு சொல்கிறாங்க, கூதிர் பாசறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மன்னன் போருக்கு போகிறான், அவனோட தலைவி அன்பை காட்டாமல் தன்னுடைய படை மேலேயும் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய போர் மேலேயும் அன்பை காட்டி அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கூதிர் பருவத்தில், அதாவது குளிர் பருவத்துலையும் என்ன பண்ணுறான் அப்படின்னா போர் தொடுக்கிறான். அப்படி போர் தொடுத்து அவன் வரும்பொழுது, அந்த போர் தொடுக்கும் பொழுது அவன் அந்த மலர் ம மலையில் அந்த குளிர்லேருந்து த தப்பிக்கிறதுக்காக இருக்கிற வீடு, அந்த வீடை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா படை வீடு. அந்த படை வீடு தான் கூதிர் பாசறை. அது குளிர்காலத்தில் வாடை காலத்தில் வாடை பருவத்தில் இருக்கிறனால அது கூதிர் பாசறை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ துறை பார்க்கலாமா? நம்மளோட புத்தகத்தில் கொடுக்குற ஒரே ஒரு டெஃபினேஷன் இதுதான், விளக்கம். துறை கூதிர் பாசறை என்பது போர் மேற்கொண்ட அரசன், தன்னுடைய போருக்காக போகிற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு ஆகும். இவ்வளோதான். அதுக்கடுத்து சான்று கண்டிப்பாக எழுதணும். இது நீங்கள் படிச்சிருப்பீங்க, மனப்பாட பாடம்னு நினைக்கிறேன். வையகம் படிப்பு வளனை வளை பொய்யாவான புதுப்பெயர் பொழிக அப்படிங்கிற இந்த நெடுநல் வாடை பாடல், இந்த நெடுநல் வாடை பாடலையும் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மாதிரி எதுக்காக இந்த கண்டிப்பாக இதை போடுங்க. நீங்கள் ஃபுல்லாக எழுதுறீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் இதை எழுதலாம். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக போட்டுக்கோங்க. இல்லை ஃபுல்லாக தெரியும்னாலும் நீங்கள் எழுதலாம். சரியா? இப்போ துறை விளக்கம், சான்று முடிச்சிட்டிங்களா? அதுக்கடுத்து நம்ம எழுத வேண்டியது பொருத்தம். ஸோ பொருத்தம் அப்படிங்கிறது இந்த ஒரு பாடல், இந்த பாடலுக்கும் அந்த கூதிர் பாசறைக்கும் என்ன லிங்க், என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத சொல்கிறது தான். அப்போ வாடை காலத்தில் மேகம் மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து, ஸோ வாடை காலம் அதாவது குளிர்காலத்தில் மேகம் வலப்பக்கமாக சூழ்ந்து பூமி குளிரும்படி மழை பெய்யுது. பூமியே குளிர்ற மாதிரி மழை அப்படி பெய்யுது. வாடை காற்றின் குளிர்ச்சி மிகுதியா, அந்த வாடை காற்று ரொம்ப அடிக்கிறனால, குளிர் ரொம்ப அடிக்கிறனால தன்னோட உடலுக்கு சூடு ஏற்ற நிறைய ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா கொல்லி நெருப்பு வைக்கிறாங்க. கொல்லி நெருப்பு அப்படின்னா என்னது? நிறைய விறகுகளை வச்சு எரிக்கிறாங்க. அந்த நெருப்புனால தன்னுடைய கைகளுக்கு என்ன பண்ணுறாங்க? சூடேற்றினர். அதுக்கடுத்து அவர்களோடு போர் மேற்சென்ற அரசன் குளிர்காலத்தில், அதே அவங்களோட போருக்கு போன அந்த அரசன் குளிர்காலத்தில் தங்கும் வீடு தான் என்னன்னு சொல்கிறாங்க? கூதிர் பாசறைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கள் சிறுவினால படிச்சிருப்பது எது அப்படின்னா இதுவரை நீங்கள் சிறுவினால கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ஸோ இதை மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ணணும்? அட்டாச் பண்ணணும். அப்போ எது தான் படிக்கணும்? துறை விளக்கம்ல இதை படிக்கணும். அதுக்கடுத்து சிறுவினாலேருந்து கொஞ்சம் எழுதிட்டு அவர்களோடு போர் மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர் பாசறை. ஸோ இதை படிக்கணுமா அப்படின்னு தோன்றவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது பரிசில் துறை. ஸோ பரிசில் துறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த பழைய காலத்தில் அந்த பாட்டு படிக்கிறவங்க புலவர்கள் அவங்க எல்லாருமே தன்னுடைய மன்னனை, அந்த நாட்டுடைய மன்னனை சிறந்து புகழ்ந்து பாடி அவனோட கொடை, வீரம், புகழ் அப்படிங்கிற எல்லாத்தையும் சேர்த்து பாடலாக பாடி அவன்கிட்ட இருந்து பரிசு பெற்றுட்டு தான் போவாங்க. ஸோ அதுதான் வழக்கமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஔவையாரும் அந்த வாயில் காவலன் கூட பேசுகிற ஒரு விஷயமா இங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த புறநானூற்று பாடலில் சொல்லியிருப்பாங்க. அதுதான் பரிசில் துறை அப்படிங்கிறது. பரிசு அப்போ பரிசில் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அங்கே கூதிர் பாசறைனா கூதிர்னா குளிர்காலம், பாசறைனா படை வீடு. ஸோ அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்க? பரிசு வேண்டி வாயில் நிற்பது பரிசு துறை. ஸோ வாசலில் நின்றுக்கிட்டு பரிசு வேணும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னது இந்த பரிசில் துறை ஆகும். வாயிலோயே வாயிலோயே இது உங்களுக்கு மனப்பாட பாடல் இல்லை, அதனால ரெண்டு வரி எழுதிட்டு நல்லா புள்ளி புள்ளியாக வச்சுட்டு புறநானூற்று பாடல் அப்படின்னு சொல்லிக்கோங்க. கண்டினியூஷன் அப்படிங்கிறதுக்காக அந்த டாட்டட். வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வத்தித்தாம் அப்படின்ட்டு. பொருத்தம் பொருத்தம் அப்படிங்கிறது இந்த பாடலுக்கும் இந்த துறைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத சொல்கிற அந்த பொருத்தத்தை தான் நம்ம பொருத்தம் அப்படிங்க என்ன பண்ணுறோம் இங்கே சொல்கிறோம். தன்னை நாடி வருவோருக்கு இல்லை என்று சொல்லாது, தன்னை நாடி வர்றவங்களுக்கு, தன்னை நோக்கி வர்றவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிற அந்த அரண்மனை வாயில் காவலனை கொண்டு அடைக்கலம் பரிசிலருக்கு உரிய பரிசினை பெற எப்போது திறந்திடும். அதாவது எனக்கு எப்போ பரிசு தர்றதுக்கு இந்த வாசல் கதவு திறக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களாம். வாயிலை உடையது அதியமான் நெடுமான் அஞ்சியின் அரண்மனை என்று கூறியதிலிருந்து அதியமான் நெடுமான் அஞ்சியின் கொடைத்தன்மையை நோக்கி பரிசிலர் அரண்மனையின் வாயிலில் நிற்பது பரிசில் துறை. ஸோ பரிசிலர் அப்படின்னா அந்த புலவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க அவங்க வாசல் அரண்மனை வாசலில் நின்று நீங்கள் என்னைக்கு இந்த உங்களோட வாசல் கதவை திறந்து எங்களுக்கு பரிசு தரும் அப்படிங்கிறத சொல்கிறதான் இந்த பரிசில் துறை அப்படிங்கிறது. மூணாவது செவி அறிவு ருவு அப்படிங்கிற இந்த துறை. இந்த துறையை சான்றோட பார்க்கலாமா? முதல்ல துறை விளக்கம். துறை என்னன்னு பார்த்தலாம். அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்குமாறு அறிவுறுத்தல். அதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு அரசன் இருக்கான் அப்படின்னா அந்த அரசன் வரி பிரிக்கிறதுலேருந்து அந்த நாட்டுடைய வளமை எல்லாத்தையும் என்ன பார்க்கணும் அப்படின்னா பாதுகாத்து அவன் மேலாண்மை பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயங்களில் அந்த மன்னன்ட்ட பற்றி சொல்கிற ஒரு விஷயந்தான் என்ன அப்படின்னா இந்த புறநானூற்று பாடல். காயில நேரத்து கவலம் கொள்ளே மானிரவு இல்லதும் பல்நாட்காகும் அப்படிங்கிற இந்த மனப்பாட பாடல். இந்த நாலு வரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நாலு வரியும் நீங்கள் எழுதிருங்க. இல்லைன்னா இந்த மூணு வரி இதெல்லாம் பாக்ஸ் அவுட் பண்ணி காமிச்சிங்கன்னா ரொம்ப நீட் ப்ரெசன்டேஷனாக இருக்கும். சான்றன் போட்டு இந்த மாதிரி சைட் ஹெட்டிங்ஸ் எல்லாமே போட்டுட்டு அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருங்க. அரசன் தன்னுடைய செய்ய வேண்டிய க கடமையை தவறாமல் இருக்குமாறு அவன்கிட்ட கேட்கறது, அவனுக்கு அட்வைஸ் சொல்கிறது, அறிவுறுத்துதல் தான் இங்கே செவி அறிவுறுவு துறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பொருத்தம் பார்க்கலாமா? சிறிய நிலத்தில் விளைந்த நெல்லை அறுத்து, அதாவது ஒரு குட்டி நிலத்தில் விளைஞ்ச நெல்லை அறுத்து உணவாக்கி கவலமாக கொடுத்தால் யானைக்கு பல நாட்கள் உணவாகும். அதை கவலமாக உருண்டையாக பிடிச்சி கொடுத்தா அது யானைக்கு ரொம்ப நாள் உணவாக இருக்கும். அறிவுடைய அரசன் வரி திரட்டும் முறை அறிந்து மக்களிடம் வரி திரட்டினால் நாடு கோடிக்கணக்கில் செல்வதை அறியும். அதே மாதிரி அந்த அரசன் தன்னுடைய அறிவோட வரியை திரட்டுனா, அந்த மக்களுடைய நிலைமையை அறிஞ்சு நல்லபடியாக வரியை திரட்டினா அப்படின்னா அந்த நாடு வந்து கோடிக்கணக்கில் செல்வத்தோட பணக்காரத்தனமாக ஆகும். அதாவது பணக்காரனா செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய வயலில் யானை புகுந்து உண்ணுமாயின் வாயில் புகுந்த நெல்லை விட காலில் மிதித்த அதே யானை நெல் இருக்கிற இடங்கள்ல போணுச்சு, அதோட கால் பத்துச்சுனாலே நிறைய நெல் என்ன ஆயிடும், சேதமாயிடும். அப்படி சேதமாகி அதோடைய நெல் மதிப்பு என்ன ஆகிடும், அதோட காலில் ஒட்டி நம்மளுக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவில்லா அரசன் அரச முறை தெரியாமல் வரி திரட்டினா, அந்த மாதிரி அறி அறிவில்லாத அரசன் அந்த முறையே தெரியாமல் வரி திட்டினா அப்படின்னா அந்த நாடு கூடிய சீக்கிரம் கெட்டொழியும், கெட்டு போயிடும். யானை மிகுந்த யானை புகுந்த நிலம் போல் ஆகிடும். அந்த யானை எப்படி அந்த நிலத்துல போய் புகுந்து எல்லாம் நாசமாகுதோ அதே மாதிரி நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசன் தானும் பயன் மாட்டான், நாட்டு மக்களும் துன்புறுவர். அந்த அரசன் தானும் ஒன்றும் பண்ணாமல் அந்த மக்களும் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது இந்த பாடலுடைய விஷயம். இந்த பாடலில் அதுதான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை இங்கேயும் அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த துறை எல்லாமே மூன்று தான். இந்த மூணையும் படிச்சிருங்க அண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து திணை விளக்கத்தோடு நான் வந்து சந்திக்கிறேன். ஏதோ ஒரு ஹெல்ப் உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சீக்கிரமாக நான் உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வெற்றி நிச்சயம். Thank you for வாட்சிங்.